நோயா இருக்கு.
எனக்கு வந்து என் புருஷன் வந்து 3 வருஷமா வந்து கால் வலி, கால் வலி அது என்னன்னு தெரியல.
ஆ?
எனக்கு புருஷனுக்கு வந்து எல்லாமே முடியல. மூட்டு வலியும் ரொம்ப வருஷமா இருக்கு. அது என்னன்னு தெரியல.
சரி, வணங்கி நில்லுங்க மறக்காம.
பையனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும்.
பையனுக்கா என்ன படிக்கிறான்?
எம்பிஏ
நீங்க சிவசபையோட வீட்டில் சிவசபைக்கு வாங்க. வீட்டில் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்தி தவம் பண்ணுங்க. அதை பண்ணுங்க. சிவசபையோட ஆசீர்வாதம் பண்ணுங்க.
எங்க போனாலும் வாங்கிட்டு
உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுலாம் விலகணும். விலகணும். ஏன்னா நீங்கள் அவர் பேசுறத கேட்கணும். கேட்குற மாதிரி தெரியல. என்னத்தையும் அவங்க அர்த்தம் கேட்க மாட்டேங்க.
திருப்பி
அதான் இருக்காது. நீங்கள் அவங்களுக்கு எங்கே தப்பு இருக்குன்னு எங்களுக்கு தெரியல. நல்லா நீங்கள் பக்திமயமாக இருக்கு எல்லாருக்கும் தெரியுது. அதே நேரத்தில் இயல்பையும் நல்லா வச்சுங்க. யாருக்கு வந்ததுன்னு தெரியல. முதல்ல இயல்புக்கு வாங்க. அதுக்கு பிறகு ஆரோக்கிய நிலை வந்து அகத்தியர் பெருமான் திருவடியிலே சமர்ப்பணம் பண்ணுங்க. ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. இறை மீது நீங்கா பற்று கொண்டு அத்தகைய இயற்கை பயணம் மேற்கொண்டு அதை அதீத நம்பிக்கையோடு இருந்து தேவையில்லாத இடங்கள்ல போய் மாட்டிக்கிட்டுதாங்க. குடும்பத்துலேயும் பல பிரச்சனைகள் இருக்குது. அவர் நல்லா ஆசானை கூப்பிட்டு பணி செய்தார். இன்னும் அவர் கால் ஏதோ பிரச்சனை இருக்குது. அவருக்கு அந்த விஷயங்களை எப்படியாவது அகத்தியர் பெருமான் இருக்கு, கடன் இருக்குது, ஆரோக்கிய நிலைகள் வரணும். இந்த அம்மாவுக்கு ஏதோ இயற்கைக்கு உடல் ரீதியான அந்த இயற்கைக்கு மாற்று நிலையாக ஏதோ நடவடிக்கைகள்னு சொல்லுதாங்க. அதையும் கொஞ்சம் அது பண்ணி நிலை அது என்னன்னு தெரியல. அகத்திய பெருமான் திருவடியிலே சமர்ப்பணம் செய்து சிவசபையோட தொடர்ந்து இருக்கணும். ரெண்டு பேரும் வச்சுக்கோங்க. கருத்து வேறுபாடு இல்லாமல் சபை நாடி வரணும். சபையை வீட்டில் வச்சு வணங்கணும். சபைன்னா யாரு? அகத்தியர், சிவபெருமான், சிவபெருமானும் சிவபெருமானும் ஏதோ யாரையோ அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் சிவசபையில் இருக்காங்கன்னு நினைச்சோம்.
பேராசை இல்லாம, பேராசை இல்லாம, எதுலையும் ஈடுபடாம, ஏமாறாம.
கொடுத்து பேராசை பேராசை பெருநஷ்டம்.
சொல்லியிருக்காங்க. அந்த விஷயத்துக்குள்ளே போகக்கூடாது. அது போனான்னா ஏமாற்றம் தான் ஆகும். அவங்க யாரையும் சொல்லி நம்பாது. அதீத இறை நம்பிக்கை இருக்க வேண்டியதான். ஆனால் இறைவனை சரணாகதியாக தான் இருக்கணும். அடுத்தவங்ககிட்ட கொடுத்தா பல்கி பெருகும். இந்த பூஜையில் வச்சா பெருசாயிரும், அங்கே போய் பூஜையில் வச்சா 2 மடங்கு ஆயிரும், நகையை கொடுங்க 5 மடங்காக திருப்பி தாரோம், இதை கொடுங்க 5 மடங்காக திருப்பி தாரோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நடக்காது. எப்படியும் அது விட்டலாச்சியார் படத்தில் கூட வேணால் நடக்கும். இயற்கை அது நடக்காது, ஏமாற்றிட்டு ஓடிடுவாங்க. அதே மாதிரி தாடி வச்சுருக்கான், குடுமி வச்சுருக்கான், பாசி போட்டிருக்கான், மணியை போட்டிருக்கான், அதை பொம்மையை வர வைக்கான், அதை வர வைக்கான், எலுமிச்சம்பழத்தை வர வைக்கான்னு கண்டுபிடிக்கும். டார்க் மேஜிக்கில் எல்லாம் டிவியில் வாங்க, திருவிடுறான், மறந்து விடுறாங்க, அங்கே வராங்க இங்கே வராங்க. அதெல்லாம் டார்க் மேஜிக்கு. அதை ஒரு சாதாரண ஆளே செஞ்சிருவாங்க. அதுக்கும் சித்தர்களுக்கும் சம்மந்தம் கிடையாது. அதெல்லாம் ரொம்ப டெக்னிக்கல் இருக்குது, அதை வச்சு செஞ்சிருவாங்க. சாதாரண பாத்திரத்தை வந்து கட்டக்குள்ளே மலர்த்தி வச்சு அது வந்து என்ன பண்ண ஈரத்தோடு வச்சுருந்து மந்திரம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. உணர்ந்த உடனே தீ பிடிக்கும். அதுக்கு ஒரு இறைவன் அதுக்குள்ளே இல்லை, அதுக்குள்ளே சயின்ஸ்லாம் இருக்குது. இது மாதிரி ரொம்ப விஷயங்கள் இருக்குது. நெருப்பை கையில் எடுக்கிறதுக்கு ஒரு டெக்னிக்கல் இருக்குது. ஏகப்பட்ட சயின்ஸ் இருக்குது. அதை ஆன்மீகம்னு மாற்றி ஏமாற்றுவாங்க. அதுக்குள்ளே போகக்கூடாது. எலுமிச்சை பழத்துக்குள்ள பாதரசம் வச்சா அது டான்ஸ் ஆடும்பாங்க. அதெல்லாம் செஞ்சு பார்த்தது கிடையாது. இதெல்லாம் நிகழும். அதெல்லாம் வச்சு ஏமாற்ற
சித்து விளையாட்டை காட்டியவன் சித்தன் அல்ல, சித்தத்திற்குள்ளே தெளிய வைத்தவனே சித்தன்.
அப்படிங்கிற மாற்று நிலைக்குள்ள அந்த என்னது அழகாக காமிப்பாங்க. அந்த விஷயத்துக்குள்ளே போகக்கூடாது. கையை தொட்டு பேச விடக்கூடாது. எங்கேயும் சரி, ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் சரி, தீட்சையிலே சரியாயிடும். அங்கேருந்து பார்த்தாலே சரியாகும். அவங்க தான் சித்தர்கள், ஞானிகள். அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளெல்லாம் போய், ஏன்னா பொம்பளைங்க நான் சொல்லுவேன், அவர் உங்க கூடயே வந்துட்டு இருக்கிறதுக்கு முடியாது. நீங்கள் வந்து அதீத இறை நம்பிக்கையோடு போய் தீட்சை முதல்ல உங்களுக்கு உபதேசமாக சொல்லி இருக்கிற உங்கள் குறைகளை வந்து சிவசபை, பெருஞ்சபை, பெருமகா பிரபஞ்ச சபை, அண்ட சராசரத்தை ஆளுகின்ற ஆதி சிவமகந்த அற்புத சபை, 11,000 யுகமாக தவம் இருந்த உயர் சபையை வணங்கி, உத்தம சபையை வணங்கி, உத்தம சபைக்கு கொடுக்கப்பட்ட ஆதி கைலாய, அற்புத கைலாய, சிவ கைலாய, சித்த கைலாய, மகா கைலாய நூலிலே இருந்து அகத்தியன் உரை நிகழ்த்தி அற்புதமாக வினைகளை ஓட ஓட விரட்டி அடிக்கின்ற உன்னத நற்சங்க பொற்சங்க பொன்னம்பல மகா சற்சங்க நிகழ்வினை அகத்தியன் திருவடி தொட்டு வணங்கி, திருத்தாள் பணிந்து வணங்கி, உங்களோட இடரான இன்னலான வினை சம்பந்தப்பட்ட அத்தகைய நிகழ்வுகளை அகத்திய பெருமான் திருவடியிலே சமர்ப்பணம் செய்ய அனுமதி அளித்து அகத்தியத்திடம் அனுமதி கேட்டு அவர் திருவடியிலும் சமர்ப்பணம் செய்யும். ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இன்னைக்கு ஆக்சுவலாக என்னால் கிளாஸ் கூட முடியல, உடம்பு அந்த அளவுக்கு.
எல்லாம் சரணாகதி தான். அதுக்கு வெயிட் பண்ணுங்க. வருங்காலத்தில் சபையோட தொடர்பு வச்சுக்கோங்க. இந்த எல்லைக்கு வாங்க, அங்கே வர முடியலன்னா.
உயர் புனர்ஜென்ம நிலை பெறும் பிரபஞ்ச திருக்கோமாதா நற்பூஜைகள் நிகழ்த்தி அப்பூஜை நிகழ்வுகளின் மூலமாக பல்வேறு பாவ சாப விமோசன நிலைகளை உலகோர்க்கு ஞான பரிசாக வழங்கும் சிவசபை ஆசான் இணையாய் அமர்ந்திருக்கும் சிவமகா வாலைச்சித்தன் நிலைக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்புடைய சபை, வந்து அமர்ந்தவர்கள் ஏற்றுக்கொண்ட சபை, இச்சபைதனிலே நடைபெறும் அதிசய அபூர்வ அற்புத நிகழ்வுகள் எவ்வாறு நிகழ்கின்றன? நோய் தீர்க்கும் மருந்தாக, பிணி தீர்க்கும் மருந்தாக, வினை தீர்க்கும் மருந்தாக திருநீற்றுச் சாம்பல் திகழ்கின்றதே, அது எவ்வாறு? அத்திருநீற்றுச் சாம்பல் திகழ்வதற்குரிய முழு முயற்சி எவரிடமிருந்து ஏற்படுகின்றது என்னும் நிலைதனை ஒரு சீடனிடம் வினவுகின்றோம். யாம் சிவத்திருநீற்றுச் சாம்பல் எவ்வாறு மருந்தாக அது திகழ்கின்றது?
ஓம் அகத்தீசாய.
அது மருந்தாக திகழ்கின்ற பொழுது அது அதிசயம் எவ்வாறு நிகழ்த்துகின்றது, எதன் மூலம் என்பதை யாம் அகத்தியன் வினவுகின்றோம்.
இல்லை, ஒன்றும் இல்லை.
ஆம்.
அது நவபாஷாணமாக மாறும். என் ஐயன் கைப்பட்டு அது கொடுக்கறதுனால அது வந்து வெற்று சாம்பல் இல்லை, அது வந்து நவபாஷாணமாக போகர் செஞ்ச நவபாஷாணமாக முருகப்பெருமான் சரீரத்துலேருந்து எடுத்து கொடுக்குற அது அந்த அதுவே மாமருந்து. ஏன்னா நோயின்றது வந்து உடல்ல இல்லை, ஆன்மாவில் தான் இருக்குது. அந்த ஆன்மாவில் இருக்கிற கரையை அந்த நவபாஷாணம் எடுக்கும்.
பிரபஞ்ச மகா சபையினுடைய அற்புத சீடர்களின் திருநாவிலிருந்து இந்நிலை எழ வேண்டும் என்பதற்காக அதன் உண்மை நிதர்சன நிலைதனை உலகோர்க்கு பறைசாற்றுவதற்காக அகத்தியன் வினவிய வினா சீடனே நல்வாழ்த்துக்கள் தெரிவிக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
மற்றொருவனுக்கு அது கலந்த இணை வினா. அந்நவபாசானம் செயல்படுகின்றது. அதன் ஆற்றல் பெருமகா ஆற்றல், பிரபஞ்ச ஆற்றல், சிவ ஆற்றல், திருமுருக ஆற்றல், சித்த ஆற்றல், தேவ ஆற்றல், பஞ்சபூத ஆற்றல் கலந்துள்ளது. அது மாற்று நிகழ்வுதனை நிகழ்த்துகின்றது. எப்பொழுது நிகழ்த்துகின்றது? நீர் உரைக்கலாமா? எம்மை விட வயதில் உயர்ந்த சீடனே.
எப்பொழுது அது நடக்கு?
எவ்வாறு நிகழ்கின்றது?
ஆன் பண்ணு.
ஓம் அகத்தீசாய நமக. பிரபஞ்ச சபையின் ஆற்றலை உணர்ந்து செயல்படுகின்ற பொழுதும் அகத்திய நாமத்தின் சிவநாமத்தின் சித்த நாமத்தை சொல்லுகின்ற பொழுதும் அந்த ஆற்றலானது தன் உடலில் இருக்கின்ற சிவசக்தியில் இணைந்து அது மிகவும் மிளிர்ந்து தன் நிலையில் இருக்கின்ற மாற்று நிலைகளை மாற்றி மிகவும் உன்னதமான நிலையை பெறுகின்றது தன் கையில் வரும்பொழுது என்று உரைத்து அமர்கின்றேன்.
எதன் மூலம் நிகழ்கின்றது?
திருநீற்று சாம்பலின் மூலம்.
திருநீற்றுச் சாம்பல் அதிசயம் நிகழ்த்துகின்றது. நீர் உரைத்தவாறு அகத்திய நாமம், சிவநாமம், திருமுருகநாமம், இறை பிரபஞ்ச மகாசபையின் ஆற்றலை உணர்ந்து நடக்கின்ற பொழுது நிலவுகின்றது. அது எப்பொழுது நிலவுகின்றது?
தான் சரணாகதியும்
உண்மை, சத்தியம், நிதர்சனம், நித்தியம், சரணாகதி என்னும் அற்புதமான தத்துவ நிலைக்குள் ஒரு மானிடன், ஒரு சீடன், ஒரு தொடர்பாளன் இணையாய் சபையோடு இணைகின்ற பொழுது, சரண் அடைகின்ற பொழுது, சிவத்தை, பிரபஞ்சத்தை, சிவசபை ஆசானை, சிவசூட்சம நூலை, ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தை அவன் சரண் அடைகின்ற பொழுது அந்நிகழ்வு அவனுக்குள்ளிருந்து நிகழ்த்தப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
சாய நமக.
அனைத்து நிகழ்வுகளும் அகத்தியன் முதல் துவக்க உரையில் நிகழ்த்தியது போல, உரைத்தது போல அனைத்து ஆற்றலும் தங்களுக்குள் இருந்து பெறப்படுகின்றது. அவ்வாறு தங்களுக்குள் இருக்கும் ஆற்றலை வெளிக்கொணர்கின்ற அற்புதமான அப்பணியை சிவசபை செய்து கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவ திருநீற்று சாம்பல் நவபாசான நிலைகள் மூலமாக செயல்படுகின்றது. அது பல்வேறு அதிசய அபூர்வ நிகழ்வுகளை நிகழ்த்துகின்றது. அவ்வாறு நிகழ்த்துகின்ற நிகழ்வுகளை தன் அடிபணிவு சரணாகதி நிலையின் மூலமாக அவன் நிகழ்த்த வைக்கின்றான். சிவசபை ஆசானின் மூலமாக அவனை சரணடைகின்ற பொழுது என்று உரைத்து அந்நிலை உமது இல்லத்தில் நடைபெற அகத்தியன் நல்லாசிகள் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
சிவ திருநீற்று சாம்பல்தனை பெற்று அற்புதமாக ஒவ்வொரு நாளும் அதிகாலை வேளைதனில் திருநீற்று சாம்பல்தனை ஒரு குவளையில் நல் தீர்த்த நிலைபிடித்து அதில் திருநீர் கலந்து பருகுகின்ற பொழுது அத்துணை மாற்ற நிகழ்வுகள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு நல்நிலை தவழும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். ஓர் நாள் சிவசபை நாடி அற்புதமாக சஷ்டி பெருநாள் அன்று சிவசபை நாடி வந்து திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜை கண்டுகளிக்க அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். யாம் உமது இயல்பு நிலைக்கு ஏற்றவாறு கிளைச்சபை ஆசான் சொல் கேட்டு ஆற்றலாய் ஒரு சஷ்டி பூஜை தனில் கலந்து கொள்ள இவன் உரைத்தவாறு அவன் உரைத்தவாறு அற்புதம் நிகழ்த்தும் சபையின் திருநீற்று சாம்பல் பெற்று வலம் வர அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய.